நலமான வாழ்வே நிறைவான பெருச்செல்வம். இந்த திராட்சை ரசத்தை தொடர்ந்து ஒருத்தர் பருகினார்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் பார்ப்போம். அதாவது உடம்புல தேங்கி உள்ள அந்த கழிவுகளை நீக்கக்கூடிய ஆற்றல் இந்த திராட்சை ரசத்துக்கு இருக்குது. அதோட எலும்புகளை நல்லா பலப்படுத்தும். உடலுக்கு தேவையான உடனடி சக்தியை தரக்கூடியது. அதோட உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் அளவை நல்ல வண்ணம் கட்டுப்படுத்தும். அதனால இதயம் பாதுகாக்கப்படும். ஜீரணம் மற்றும் குடல் பிரச்சனைகளை குணமாக்கக்கூடியது. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். முதுமையை தள்ளி போடக்கூடிய ஆற்றல் உடையது. ரொம்ப சிறப்பாக சொல்லணும்னு சொன்னால் புற்றுநோயை வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த திராட்சை ரசத்துக்கு இருக்கு. அதே போல் அத்தனை மக்களுக்கும் தங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது அனுபவித்திருக்கக்கூடிய, பல முறை அனுபவம் பெற்றிருக்கக்கூடிய தலைவலியை தணிக்கக்கூடிய ஆற்றல் இந்த திராட்சை ரசத்துக்கு இருக்குது. இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களது I Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.